இன்றைய வசனம் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கும் இயேசு நம்மை அதிகமாய் நேசிக்கின்றார். உங்களுக்காக எனக்காக ஜீவனையே கொடுத்தவர் பிரியமானவர்களே. அவருடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்துகின்றார். ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலைகள், ஒ- ஒருவேளை உங்களுடைய குறைவுகள், உள்ளத்தின் பாரங்கள் எதுவா இருந்தாலும் கூட புரிந்து கொள்கிற ஒரு தக தகப்பனை போல, ஒரு தாயை போல நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அவர் நம்மை தேற்றுகிறவராக, வழிநடத்துகிறவராக, போதிக்கிறவராக, ஆலோசனைகளின் தகப்பனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. ஒரு தகப்பன் தாயினிடத்தில் பிள்ளைகள் பேசுவதை போல நீங்களும் கூட தைரியமாக அவரிடத்தில் சொல்லுங்களா. உங்க உங்களுடைய பிரச்சனைகள் எதுவோ, உங்களுடைய ஒருவேளை எ- எந்த காரியங்களை குறித்து நீங்கள் ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, எல்லாவற்றையும் நீங்க கர்த்தரிடத்துல சொல்லும் பொழுது அவர் உங்களை ஒருபோதும் தவறாக புரிந்து கொள்ளவே மாட்டார் பிரியமானவர்களே. அவர் அன்பின் தேவன். நமக்காக நம் நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக அவர் மரித்தார். நம்மை அவருடைய அன்பை புரிந்து கொள்ளும்படியாக அவருடைய பிள்ளைகளாக நம்மளை தெரி நம்மை தெரிந்து கொண்டார் அல்லவா பிரியமானவர்களே. ஒருவேளை உங்களிடத்துல எந்த ஒரு குறைவுகள் இருந்தாலும் கூட நான் எப்படி இந்த காரியங்களை நான் கர்த்தரிடத்துல சொல்ல முடியும் என்று சொல்லி கூட நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க அப்படி நினைக்காதீங்க. உங்களுடைய உங்களுடைய இயலாமை, ஒருவேளை எந்த ஒரு தவறான காரியங்களா இருந்தாலும் கூட அதை கூட நீங்கள் கர்த்தரிடத்துல அறிக்கையிடலாமே. அப்பா என்னால முடியல, எனக்கு நீர் உதவி செய்யும் என்று சொல்லி சொல்லும் பொழுது அவர் அழகாக புரிந்து கொள்வார் நம்முடைய கர்த்தர் பிரியமானவர்களே. அவர் உங்களை ஒருபோதும் தவறாக புரிந்து கொள்ளவே மாட்டார். சகேயுவை பாருங்க, தன் பாவங்களை மறைக்காமல் இயேசுவினிடத்தில் சொன்னார் அல்லவா. லூக்கா பத்தொன்பது எட்டுல கூட நாம் பார்க்கிறோமே. அப்படியானால் ஆகவேதான் அவர் மறைக்காமல் இயேசுவினிடத்துல சொன்னதுனாலதான் அவருடைய குடும்பம் முழுவதுமே ரட்சிக்கப்பட்டது பிரியமானவர்களே. அதே போல மோசேயை பாருங்க, நான் திக்குவாயும் மந்தநாவும் உள்ளவன் என்று தன்னுடைய பலவீனத்தை மறைக்காமல் கர்த்தரிடத்துல சொன்னார். பாருங்கள், அவரை வல்லமையாக கர்த்தர் பயன்படுத்தினார் அல்லவா. அதே போல நீங்களும் கூட உங்கள் பாவங்களையும் உங்கள் குறைவுகளையும் உங்கள் தேவைகளையும் பகிர்ந்து கொள்வதற்கான இடம் ஒன்று எது என்றால் இயேசு கிறிஸ்துனுடைய சமூகம் மாத்திரமே பிரியமானவர்களே. எதையுமே நீங்க அவரிடத்துல மறைக்காதிருங்க. உங்கள் நிலையை அப்படியே அவரிடத்துல சொல்லிடுங்க. அற்புதம் செய்கிற இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் பெரிய ஒரு அற்புதத்தை செய்கிறதை நீங்க பார்க்க முடியும் பிரியமானவர்களே. நான் இப்படிப்பட்ட ஒரு தவறை செஞ்சுட்டேன், இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை செஞ்சுட்டேன், இதையெல்லாம் நான் எப்படி நான் ஆண்டவருடைய சமூகத்துல நான் அறிக்கையிட முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கத்தை பெற்றுக்கொள்வான் என்று சொல்லி வசனம் சொல்கிறது அல்லவா பிரியமானவர்களே. பெரிய இரக்கத்தை கர்த்தரிடத்திலிருந்து நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு பெரிய சமாதானத்தை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் வாழ்க்கையை கட்டப்படுவதை நீங்கள் காண முடியும் பிரியமானவர்களே. நீங்கள் அப்படியாக ஜெபிக்க நீங்க உங்களை தீர்மானம் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.